ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன் இல்லைங்களா? கொஞ்ச நாள் முன்னாடி நான்வெஜ் சாப்பிட்டா தப்பில்லை, தாராளமாக நீங்கள் விளக்கேற்றலாம், சாமி கும்பிடலாம் அப்படின்னுலாம் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது வந்து கொஞ்சம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கே கொஞ்சம் பேருக்கு பிடிக்கல. ஏன்னா பல விஷயங்களை ஒத்துக்கிறவங்கனால இந்த ஒரு விஷயத்த ஒத்துக்க முடியல. கரெக்டு தான். நிறைய பேர் வந்து நான்வெஜ் விரும்பாதவங்க இருக்கிறனால அவங்களால சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு சாமி கும்பிடுங்கன்னு நான் சொன்னது அவங்களுக்கு பிடிக்கல. அதை எல்லாருமே வெளிப்படுத்தினாங்க. மேம் உயிர்வதை அப்படிங்கிற விஷயம்லாம் சொன்னாங்க. அது எல்லாமே ஏற்றுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்களால் மனசுக்குள்ளே அதை ஏற்றுக்கவே முடியாதப்போ நீங்கள் கண்டிப்பாக அதை என்கிட்ட சொல்லுவீங்க. அதிலெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனால் அப்படி நான் சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா அதாவது எப்படி கொஞ்சம் பேர்த்துக்கு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு விளக்கேற்றுறதோ சாமி கும்பிட்றதோ பிடிக்கலையோ, அதே மாதிரி சில பேர்த்துக்கு அதில் என்ன தப்பு அப்படிங்கிறதும் இருக்கு இல்லையா? அதனால் அவங்களுக்காகவும் ரெண்டாவது உண்மையையும் தானே நம்ம சொல்லணும், அதுக்காகவும் நான் வந்து இதை ஏற்றுக்க தான் வேண்டியிருக்கு. ஓகேங்களா? அது வரைக்கும் நான் ஏற்றுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நான் சொல்லக்கூடாதுன்னு கொஞ்சம் பேர், ஏன்னா எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடாதுன்னு தோணுது, இன்னும் கொஞ்சம் பேர்த்துக்கு நான் சொல்லலாம்னு தோணுது. அதனால் நான் இது ரெண்டு பேருமே, நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு வேணும், அதனால் நான் பொதுவாக இருந்துக்கிறேன், உண்மையை பேசினேன் அப்படின்னு சொல்லிடுறேன். ஆனால் இன்னொரு விஷயம் சொன்னீங்க பார்த்தீங்களா, கடவுள் ஏற்றுக்கவே மாட்டார். நீங்கள் இப்படி நீங்கள் சொல்லலாம், ஆனால் கடவுள் ஏற்றுக்க மாட்டார், உங்களுக்கு எப்படி தெரியும் கடவுள் ஏற்றுக்குவாருன்னு அப்படின்னெல்லாம் கேட்டிருந்தீங்க இல்லையா? அதுக்கு தான் நான் ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறக்காக இந்த பதிவே போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போது கடவுள் ஏற்றுப்பாரா நான்வெஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கடவுள் ஏற்றுக்குவாரா இல்லையா? ஓகேங்களா? இப்போது நீங்கள் எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இந்த உலகம் வந்து நம்ம செஞ்சதா? ஓகேங்களா? இந்த உலகத்தில் நடக்கிற விஷயங்கள்லாம் நம்ம தான் நடத்திக்கிறோமா? இந்த உலகத்துக்கு போ அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டோம், அங்கே போய் வாழு அப்படின்னு சொன்னார் நம்ம வாழ்கிறோம், அந்த கஷ்டத்தை நீ படுன்னு சொல்கிறாரு நம்ம படுறோம், நீ நிம்மதியாரு சந்தோஷமாருன்னு சொல்கிறாரு அப்போ இருப்போம். நீ வசதியாக பணக்காரனா வாழுன்னு சொன்னாருன்னா நம்ம வசதியாக பணக்காரனாக வாழ வேண்டியது தான். இல்லை நீ பணம் இல்லாமல் கஷ்டப்படு அப்படின்னு சொன்னாருன்னா நம்ம பணம் இல்லாமல் கஷ்டப்பட வேண்டியது தான். ஓகேங்களா? அப்படி தான் நம்ம வாழ முடியுமோ தவிர நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் எந்த ஒரு விஷயமும் நடக்கவே நடக்காது. இது நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் புரியல அவரை பற்றி அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? முதல்ல அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் புரிஞ்சுக்கணும். முதல்ல கடவுள் அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் அது கடவுள் செய்யலாம் நம்ம செய்யலாம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நமக்கு புரியும். ஓகேங்களா? அல்டிமேட் அப்படின்றது கடவுள் தான். அவர் தான் எல்லாமே. அவர் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. ஓகேங்களா? ஒரு செகண்டை இந்த உலகத்தை இப்படி ஆட்டி விட்டாருன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஒரு 10 லட்சம் பேர் செத்து போயிடுவோம். ஓகேங்களா? கடல் தண்ணியை இப்படி தள்ளி விட்டாருன்னு வச்சுக்கோங்க, சுனாமி வந்து உள்ளே ஏறிடும். ஓகேங்களா? எல்லாமே அவர் தான். அவர் எடுக்கிற முடிவுகள் தான். அவருக்கு முன்னாடி நம்மெல்லாம் ஒரு துரும்பு கூட கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கடவுள் ஏற்றுக்கவே வேண்டாம் அப்படின்னா எதுக்கு அந்த ஜீவன்களையெல்லாம் படைக்கிறாரு? ஓகேங்களா? ஒரு நான்வெஜ் சாப்பிடணுங்கிற ஒரு ஆசையை ஒரு மனுஷனுக்குள்ளே எதுக்கு வைக்கிறாரு? எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலிங்க, நம்ம இந்துஸ் தான் அவங்க, நல்லா சாமி கும்பிட்ற ஃபேமிலி தான், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு சண்டே அவங்க வந்து ஒரு 2000 2500 ரூபாய்க்கு நான்வெஜ் எடுப்பாங்க. மட்டனு, ஃபிஷ்ஷு, வகை வகையாக இருக்கும். ஃபிஷ்ஷு குழம்புக்கு ஒரு ஃபிஷ்ஷு, ஃப்ரைக்கு ஒரு ஃபிஷ்ஷு, அப்புறம் அது எதென்னமோ எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணி காலையில் ஒரு 10 மணிக்கு ஒரு எண்ணெயெல்லாம் தேய்ச்சி அவங்க அம்மா குளிச்சு விடுவாங்க. 2 பசங்க இருக்காங்க அவங்க வீட்டில். ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, இன்னொரு பையன் இருக்கான். அவங்க குளிக்க வச்சுட்டு நல்ல எண்ணெயெல்லாம் தேய்ச்சி, அந்த சூடு நிறைய நான்வெஜ் சாப்பிட்றனால சூடாகும்னு சொல்லி தேய்ச்சிட்டு ஒரு 10:30 மணிக்கு தான் உட்காருவாங்க சாப்பிட்றக்கே. அந்த ஃபுட்டு என்னவாக இருக்குன்னா, காலையிலேருந்தே மீன், வெறும் மீன், சாப்பாடெல்லாம் இருக்காது அவங்க தட்டத்தில், வெறும் மீன், அந்த மாதிரி சிக்கனு, சில்லி சிக்கனு அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் தான் இருக்கும். அதெல்லாம் ஒரு ரவுண்டு சாப்பிட்டுட்டு ஒரு 12 மணி வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கன்னா ஒரு 1:30 2 மணிக்கு ஏதோ ஒயிட் ரைஸும் ஒரு கிரேவி இருக்கும், அது கூட ஒரு 10 மீன் இருக்கும், அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 4 மணி வரைக்கும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் போய் தூங்குனாங்க அப்படின்னா எந்திரிச்சு வர்றதே ஒரு 7 மணிக்கு தான் எந்திரிச்சு வருவாங்க. எந்திரிச்சு வந்து திரும்பியும் அந்த மிச்சம் மீதி இருக்கும் இல்லைங்களா, காலையிலேருந்து செஞ்சு இவங்க சாப்பிடாம விட்டு வச்சிருக்க மிச்சம் மீதிகளையும் எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க நல்லா. அதுதான் அவங்களோட சண்டேவே. சண்டே அப்படின்றதே அவ்வளவும் சாப்பிட்றக்காக மட்டுமே, அதுவும் நான்வெஜ் சாப்பிட்றக்காக மட்டுமே. அந்த மாதிரி குடும்பங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நல்லா இருக்காங்க. நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு 2500 ரூபாய்க்கு ஒரு சண்டேக்கு நான்வெஜ் மட்டுமே எடுக்க முடியும் அப்படின்னா அவங்க எவ்வளோ சம்பாதிக்கணும், எவ்வளோ சம்பாதிச்சா இவ்வளோ சாப்பிட்டு அவ்வளோ, அதாவது ஒரு கஷ்டமும் இல்லை. அடுத்த நாள் காலையில் வேலைக்கு போகணும், இவ்வளோ இப்படி சாப்பிட்டு அது ஏதாவது வயிறுக்கு கெடுதலோ அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஏன்னா எப்போவுமே அவங்க அதை கன்சியூம் பண்ணிட்டே இருக்காங்க, அதனால அவங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. ஓகேங்களா? அதே மாதிரி வார நாட்கள்லேயும் நடுவில் ஒரு மட்டன் குழம்பு அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அவங்க வீட்டில். ஸோ இந்த அளவுக்கு அவங்க ஒரு 10,000 ரூபாய்க்கு வெறும் நான்வெஜ்ஜே அந்த மாதம் முழுக்க எடுக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஓரளவுக்கு நல்லா சம்பாரித்து ஒரு வசதியாக இருந்தால் தானே அந்த மாதிரி அனுபவிக்க முடியும். அப்போது அவங்க நல்லா தானே இருக்காங்க. கடவுளுக்கு கோவம் வந்திருந்து நீ இத்தனை உயிரை கொன்று சாப்பிட்றே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவர் ஒன்றுமே பண்ணலையே. இவ்வளோ உயிரை கொன்னதுக்காக அவங்களுக்கு கர்மா வந்து அவங்க ஏதாவது ஒரு பாதிப்பு ஒன்றும் இல்லை. அவங்க அப்பா நல்லா இருக்கார், அம்மா நல்லா இருக்காங்க, 2 பசங்க, ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகி அந்த பையனுக்கு ஒரு குட்டி குழந்தை கூட இருக்குது, நல்லா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு ஒருத்தருக்கும் கார் வச்சுருக்காங்க, நல்லா அழகாக வீடு கட்டிட்டு நிம்மதியாக இருக்காங்க, நல்லா பேசுவாங்க. அவங்க வீட்டில் ஏதாவது புதுசாக செஞ்சால் கூட நமக்கு கொடுத்து அனுப்புவாங்க. அந்த மாதிரி ரொம்ப நல்ல ஆட்கள், எந்த பிரச்சனையுமே இல்லை, ஜாலியாக இருக்காங்க, எந்த கஷ்டமும் இல்லை. அப்போது நான்வெஜ் சாப்பிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க கடவுள் ஏற்றுக்காம போயிட்டாரா? அவங்க வீட்டில் சாமி ரூம் இருக்குது, அவங்க சாத்தியெல்லாம் வைக்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் சாமி ரூம் எப்போ எப்படி டெய்லி எப்படி இருக்குமோ அதே மாதிரி திறந்து வச்சுருப்பாங்க. அவங்க அப்பா காலையில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுருவார். இந்த பசங்க வேலைக்கு போகிறப்பெல்லாம் பசங்க சாமி கும்பிட்டு போவாங்க. எல்லாமே நல்லா தான் நடக்கும், எதுவுமே பிரச்சனை இல்லை. அப்போது ஏன் அப்படி இருக்குது? ஓகேங்களா? அதே போல் நான்வெஜ்ஜுங்கிற வாசமே இல்லாத குடும்பங்களும் நல்லா இருக்காங்கல்ல, எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி அவங்களையும் அவர் நல்லா வச்சுருக்காரு. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கடவுள் ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் தான் உதாரணம். அதே போல் கடவுள் தானே அந்த ஆசைகளை மனுஷனுக்குள்ளே வச்சுருக்காரு. யார் வச்சாங்க? மனுஷனை உருவாக்குனது கடவுள். அந்த ஆசையோடு தானே மனுஷனையே உருவாக்கியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ அவர் தான் இதை செஞ்சுருக்காரு. சரி, இது வேணால் விட்டுருங்க. இப்போது காட்டில் நிறைய மிருகங்கள் இருக்குது. சிங்கம் புலியெல்லாம் நான்வெஜ் மட்டும்தான் சாப்பிடும், வெஜ்ஜு சாப்பிடாது. அவ்வளோ புல் இருக்கும்ல காட்டில், ஆனால் அது புல் சாப்பிடாது. புலி பசிச்சாலும் புலி புல்லை தின்னாதுன்னு பழமொழியே இருக்குது. பசித்தாலும் புலி புல்லை தின்னாது அப்படின்னு பழமொழியே இருக்குது இல்லைங்களா? அதனால் அந்த பெரிய மிருகங்கள், நான்வெஜ் சாப்பிட்ற மிருகங்கள் நான்வெஜ் தான் சாப்பிடும். அதுக்காக தான், அது அடித்து சாப்பிட்றதுக்காக தான் சில மிருகங்களையே கடவுள் படைச்சிருக்காரு, அதுக்கு உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக. அப்போது அது தப்பா? ஓகேங்களா? கடவுளே அதை நான்வெஜ் மட்டுமே சாப்பிடுன்னு படைச்சு அது சாப்பிட்றதுக்காக சில மிருகங்களையும் சின்ன சின்ன மிருகங்களையும் படைச்சிருக்காரு. அப்படிங்கிற பட்சத்தில் கடவுள் தான் இந்த உலகத்தை உருவாக்கியிருக்கார். அந்த கடவுள் தான் புலியை படைச்சிருக்கார். அந்த புலிக்கு சாப்பிட்றதுக்கு இரையாகறக்கு சின்ன மிருகங்களையும் படைச்சிருக்கார். அதே போல் அதே கடவுள் தான் மனுஷனையும் படைச்சிருக்கார். அவனுக்குள்ள நான்வெஜ்ஜுங்கிற ஆசையையும் அவரே தான் வச்சிருக்கார். ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கடவுள். ஓகேங்களா? இப்படி தானே இருக்கும். அப்போ இப்போ கடவுள் ஏற்றுக்க மாட்டார், கடவுள் ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு சொன்னால் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்ன பண்ண முடியும்? கடவுள் ஏற்றுட்டாரு, அது உங்களுக்கு தான் தெரியாமல் இருக்குது. கடவுள் ஏற்றுக்க மாட்டார் அப்படிங்கிற விஷயம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கடவுள் எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்குவார். ஓகேங்களா? நீங்கள் தப்பு செஞ்சீங்க அப்படின்னா அதை உங்களோட கருமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சேர்த்திடுவார். அதே தப்பை நிவர்த்தி பண்ணுற மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயங்கள் செய்யும்போது அதையும் கடவுள் ஏற்றுட்டு உங்கள் கருமால கொஞ்சம் கழிச்சு விடுவார். ஓகேங்களா? அதனால் கடவுள் தான் எல்லாமே, எல்லாமே அவன் செயல்தான். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.